வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, ஜோதிட சொந்தங்களே. உங்கள் கணேசன், GKR Astrovision, Chromepet, Chennai. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ரூல், GKR rules வந்து 6. இதில் வந்து ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டினுக்கு தான் ஆன்சர் பண்ணுறோம் ரூல் மூலியமாக. சூரியனும் சுக்கிரனும் இணையக்கூடாதா? எந்த பாவத்தில் இணைந்திருந்தாலும் குழந்தை இருக்காதா? விந்தணு நீர்த்து போகுமா? விதிவிலக்கு குரு பார்வை இருந்தால் அது தோஷம் விலகாதா? ஸோ அப்படி கேட்டிருக்காரு. ஸோ இந்த ஜாதகத்தில் வந்தவொன்னே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கிற தன்மை வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கறது வந்து காமக்காரகனான சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் வந்து நல்ல நிலைமையில இருந்தால் அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும், நல்லபடியாக இன்பமயமான தாம்பத்திய வாழ்க்கை இருக்கும். சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சமாக இருக்கணும். ஸோ சுக்கிரன் நல்ல கிரகத்தோடு சேர்ந்துருக்கணும், சுப கிரகத்தோடு சேர்ந்துருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சூரியனும் வந்து பார்த்திங்கன்னா பகை கிரகங்கள் ரெண்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதனும் சூரியனும் வந்து ரெண்டும் வந்து நண்பர்கள். சூரியனும் சுக்கிரனும் நண்பர்கள் கிடையாது, பகை கிரகங்கள். நல்லா புரிஞ்சுங்க. புதன் போய் சூரியனிடத்தில் அஸ்தமனமானாலோ, ஸோ புதன் போய் சூரியனோட ஒரே பாகையில் நின்னாலும் சரி, 10 டிகிரிக்குள்ளே இருந்தாலும் சரி, அஸ்தமனமானாலே வந்து புதன் வந்து முழு வலிமை பெற்றுவார். புதன் வந்து பார்த்திங்கன்னா நண்பரோடு போய் சேர்ந்ததுனால ஸோ டபுள் வலிமை பெற்றுவார். அதுதான் புதன் ஆதித்ய யோகம். புதன் சூரியனோடு எவ்வளோ நெருங்கிய பாகையில் இருக்கிறதோ சிறப்பு. ஆனால் சுக்கிரன் வந்து சூரியனோட நெருங்கிய பாகையில் இருக்கக்கூடாது. முன்னாடியோ பின்னாடியோ 3 டிகிரிக்குள்ள இல்லை சூரியனும் சுக்கிரனும் ஒரே பாகையில் இருப்பது, இல்லை சூரியனை விட்டு முன்னாடி பின்னாடி 3 டிகிரி தள்ளி இருப்பது, இல்லை 6 டிகிரி தள்ளி இருப்பது முன்னாடி பின்னாடி. ஸோ இந்த மாதிரி சுக்கிரன் வந்து சூரியனோட 6 டிகிரியோ 3 டிகிரியோ இல்லை ஒரே டிகிரியில் இருப்பது, 0 டிகிரியில் இருப்பது, இந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து, அதாவது சுக்கலம், ஒரு ஆணுக்கு வந்து விந்தணுக்கள் வந்தவுடனே அதிகமாக சின்ன வயசுலேருந்தே அவங்களே வந்து வெளியேற்றி விடுவார்கள். ஸோ சுய இன்பத்தினால வந்தவுடனே இந்த மாதிரி வெளியேற்றுறாங்க. ஸோ ஜோதிடத்தில் இதெல்லாம் வந்து நம்ம சொல்ல வேண்டியதாக வருது. ஸோ தவறாக நினச்சிக்காதீங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஜோதிடத்தில் வந்து இதை சொல்லி தான் ஆகணும், வேறு வழி இல்லை, சரிங்களா? ஜோதிடம் கற்க விரும்புகிறவங்க வந்து சின்ன குழந்தைங்க வந்து யாரும் கற்றுக்க போகிறதில்ல, எல்லாம் 18 வயசு நிரம்பியவர்கள் தான், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து அந்த மாதிரி ஆகுதான்னா ஆக தான் செய்யுது. இதை எப்படி சார் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்களா அப்படின்னா, நிறைய கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லை அப்படின்னு வர கிளைண்ட்டும் 40 வயசில் திருமணமானவங்க வந்து எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்களையும் நான் பார்த்துருக்கேன். அவங்க என்கிட்ட வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்து சூரியன்லேருந்து 3 டிகிரி இல்லை 6 டிகிரியில் சுக்கிரன் இருக்குது. அவங்க கிட்ட கேட்டால் ஆமாம் உண்மை தான் சார், இம்பார்ட்டண்ட்டு.
குழந்தை பிறப்பதற்கு முடியல, டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணோம், ரொம்ப விந்தணுக்களுடைய கவுண்ட் வந்து ஸ்பெர்ம் கவுண்ட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க சார் அப்படின்னாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பது எப்படின்னா IVF மூலியமாக தான் குழந்தை பெற்றுக்கணும், வேறு வழியே இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து 100க்கு 90% பேருக்கு நடைபெறுதானா நடைபெறுகிறது. சரிங்களா? 10% பேருக்கு சூரியனும் சுக்கிரனும் பக்கத்து பக்கத்தில் இருந்தாலும் சரி, ஒன்றா இருந்தாலும் சரி நடைபெறுவது இல்லை. அவங்களுக்கு வந்து குரு பார்வை கூட இருக்கணும், இல்லை குரு கூட சேர்ந்து இருக்கணும். இந்த சூரியன் சுக்கிரனோட குரு சேர்ந்து இருக்கணும், இல்லை பக்கத்து வீட்லையாவது இருந்து ஒரு 3 டிகிரியில் 3 டிகிரி 6 டிகிரி உள்ளே இருக்கணும். அதுவும் சேர்க்கை தான். புரியுதுங்களா? ஒருத்தர் ரிஷப வீட்டில் வந்தவொடனே சூரியனும் சுக்கிரனும் இருக்குன்னு வச்சுங்க, மேஷ வீட்டில் குரு இருக்குது, ஆனால் சூரியன் சுக்கிரனுக்கு 3 டிகிரிக்குள்ளே கடைசியாக இருக்குன்னு வச்சுங்க. இப்போ மேஷத்தில் குரு பகவான் வந்து கிருத்திகை நட்சத்திரம் கடைசி பாதத்தில் இருக்காருன்னு வச்சுங்க. ரிஷபத்தில் வந்தோடனே கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்காருன்னு வச்சுங்க. இது ஒரு நல்ல இணைவு. கூட வந்து சுக்கிரனோட குரு இருப்பது. அப்போது அவங்களுக்கு வந்து குரு பார்க்க, குரு சேர்க்க, குரு சேர்ந்திருந்தாலும் குரு பார்த்திருந்தாலும் கோடி நன்மையான கோடி நன்மை. அவர்களுக்கு ஒரு குழந்தையாவது இருக்கின்றது. அவர்களுக்கு ஒரு குழந்தை தான் இருக்கும், அதுக்கு அடுத்த குழந்தை வராது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதான் கடவுளோட பிராப்தம். ஸோ இந்த மாதிரி ஜாதகம் இருந்தால் இந்த மாதிரி நடக்குதான்னா உண்மையாக நடக்கிறது. அப்போ அந்த மாதிரி ஜாதகம் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூரியனோடு சுக்கிரன் நெருங்கி இருக்கும்போது காம இச்சைகள், காம எண்ணங்கள் அதிகமாக வருகிறதானா வருகிறது. இந்த கொஸ்டின் கேட்டதுனால தான் வந்து இவ்வளோ பலன் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இவங்கெல்லாம் இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருக்கா பார்த்துங்க. கல்யாணம் ஆவதற்கு முன்னால் ஒரு பெண் வீட்டுக்காரர் இருந்தவொடனே இதை ரொம்ப முக்கியமாக பார்க்கணுமானா பார்க்கணும். ஒரு ஆணுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கா, சூரியனோட சுக்கிரன் போய் இணைந்து இருக்கிற அமைப்பு இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டண்ட் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டானா உண்டு. சில பேருக்கு சுக்கிரன் இணைந்து இருக்கும், ஆனால் சுக்கிரன் வக்ரமாகி இருக்கும், திதி சூன்யத்தில் இருக்கும் சுக்கிரன். அப்போது அது தப்பிச்சிச்சுன்னு அர்த்தம். சுக்கிரன் வக்ரமாக இருக்குன்னா சூரியனோட போய் கிட்ட இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து சுக்கிரன் வக்ரமாக இருக்குது, சூரியனோட 6 டிகிரியில் இல்லை 3 டிகிரி க்ளோஸாக இருந்தாலும் அதனுடைய தன்மையை இழக்காது. அங்கே சுக்கிரன் வந்து வக்ரமாக இருந்தாருன்னா ப்ராப்ளம் இருக்காது. புரியுதுங்களா? அதே மாதிரி குரு பார்த்தாலோ குரு சேர்ந்தாலோ பிரச்சனை இருக்காது. ஸோ இது ஜோதிட விஷயத்தில் வந்து ரொம்ப டீப்பாக போய் சொல்கிறது. இது வந்து ஹையர் கிளாஸ், புரியுதுங்களா? இது வந்து லோயர் கிளாஸ் கிடையாது, ஹையர் கிளாஸ். நிறைய பேருக்கு இது ஒரு புது விஷயமாகவே இருக்கும். என்னடா அது சுக்கிரன்னா சுக்லமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. சுக்கிரன் தான் வந்து சுக்கலம். சுக்கலம் என்றால் உங்களுடைய குழந்தை பிறக்கக்கூடிய விந்தணுக்கள் தான் சுக்லம். சரிங்களா? ஸோ இது மெயினாக ஆணுக்கு தான் பார்க்கப்படுகிறது, பெண்ணுக்கு பார்க்கப்படல. இது பாயிண்ட் நம்பர் 1. இதே சூரியனும் சுக்கிரனும் வெகு தொலைவில் இருக்கிறார்கள். எப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து சூரியன், அடுத்த வீட்டில் புதன், அதுக்கு அடுத்த வீட்டில் சுக்கிரன். இந்த மாதிரி சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 40 டிகிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் 2 குழந்தை பெற்றவொடனே மனைவி வந்து தாம்பத்திய வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு 40-45 வயதுலேயே வந்து சிவன் பக்தராக போயிடுவாங்க. அவங்க வந்து தாம்பத்தியத்தில் அதிக இன்வால்மெண்ட் ஆக மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சுக்கிரன் வந்து ரொம்ப தள்ளியும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. சில ஆண்கள்லாம் பார்த்திங்கன்னா 50 வயதில் பார்த்திங்கன்னா உத்ராட்சம் போட்டுக்கிட்டு கோயில் குளமாக சுற்றி இருப்பாங்க. தாம்பத்தியமே அவங்களுக்குள்ளே எதுவுமே நடக்காது, சாதாரணமாக இருந்துருவாங்க. காரணம் அவங்களுக்கு வந்து சூரியன் வந்து சுக்கிரன் வந்து 40 டிகிரிக்கு மேலே இருக்கும். அதாவது எப்பயுமே பார்த்திங்கன்னா சூரியனை விட்டு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மொத்தம் மேக்ஸிமம் 48 டிகிரி தான் போக முடியும், அதுக்கு மேலே போக முடியாது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா சூரியன் வந்து சுக்கிரன் வந்து 46 டிகிரி இருக்கும். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சிகள் கம்மியாக இருக்குமானா உணர்ச்சிகள் கம்மியாக இருக்கும். அதிதீவிரமான உணர்ச்சிகள் இருக்காது, சாதாரணமாக இருப்பாங்க. அப்படியே கடவுள் பக்தியாக நல்லா அப்படியே நினச்சிட்டு கடவுள் பாட்டை பாடிட்டு கடவுள் கோயில் குளம்னு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே டேஞ்சர் தான். அப்போ சுக்கிரன் எங்கடா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் வந்து சூரியனிடத்தில் ஒரு 10 டிகிரிலேருந்து 15 டிகிரிக்குள்ளே இருக்கணும். இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 3 குழந்தை பிறக்கும், இல்லை 2 குழந்தை வரைக்கும் மேக்ஸிமம் இருக்கும். ஸோ சுக்கிரன் நல்ல இடத்தில் சூரியனுக்கு மிக அருகாமையில் இல்லாமல் மிக தொலைவிலும் இல்லாமல் நடுவில் இருக்க வேண்டும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் குழந்தை அந்த சூடும் தேவை. அதாவது பாலை வந்து பொங்க விட்டுறவும் கூடாது, பாலை ஆறி போய் குடிக்கவும் கூடாது. பாலை வந்து மிதமான சூட்டில் பால் குடிக்கணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்தவொடனே பார்த்திங்கன்னா நல்ல நிலைமையில் இருக்கணும். அதே மாதிரி பாவ கிரகங்களோடு இணைந்திருந்தால் தவறை செய்ய வைக்கும், தவறான பெண்களோடு வந்து இணைவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும். குருவோடு சுக்கிரன் சேர்ந்து ஒரு பெண் ஜாதகத்திலே ஆண் ஜாதகத்தில் இருந்தால் அவனுக்கு வந்து தாம்பத்திய வாழ்க்கை மனைவியிடத்தில் பரிபூர்ணமாக கிட்டும். குரு சுக்கிரன் ஒரு ஆண் ஜாதகத்தில் சேர்ந்துருக்குன்னு வச்சுங்க, அவன் ஒய்ஃபோட ரொம்ப சந்தோஷமாக இருப்பான், ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருப்பான். அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்துலேயும் குரு சுக்கிரன் இருந்ததுன்னு வச்சுங்க, சுக்கிரனோட குரு இருக்கணும், இருந்தால் ஆணோட சந்தோஷமாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான். சுக்கிரன் குருவோடு இணைந்தால் நல்ல விஷயமானா நல்ல விஷயம். சுக்கிரன் என்பது காமம், காதல், ஆசை, இன்பம், சந்தோஷம், சல்லாபம், உல்லாசம் எல்லாம் சுக்கிரன் தான்.
இதில் மெயின் வந்து போகக்காரகன் அப்படின்ட்டு வந்து ரொம்ப அதிகப்படுத்துறது ராகு. போகம், போதை, இதான் வந்து ராகு. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த காமத்துக்கு காரகன் சுக்கிரன் தான். அவர் வந்து நல்ல நிலைமையில இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் குரு, சுக்கிரன், புதன் சேர்ந்துருக்குன்னு வச்சுங்க, அவங்க அருமையாக இருப்பாங்க. லைஃப் ஃபுல்லாக வந்து 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து தாம்பத்திய வாழ்க்கை, நீடித்த தாம்பத்திய வாழ்க்கை இருக்கும். குரு, சுக்கிரன், புதன் இணைந்தவர்கள். அதில் எந்த கிரகமும் வக்ரமாகக்கூடாது. சுக்கிரன், புதன், குரு மூணுமே வக்ரமாக கூடாது. வக்ரமாகாமல் மூணும் இணைந்திருந்தால் சிறப்பான மிக மிக சிறப்பு. சரிங்களா? ஸோ இதுதான் GKR rule number 6. So நீங்கள் கேட்ட கொஸ்டின்னால் இவ்வளோ எலாபரேட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஸோ கேள்வி கேட்ட திரு பொன்ராஜ் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இதை பொறுமையாக நீங்கள் வந்து திருப்பி இன்னொரு வாட்டி கேளுங்க, எல்லாருமே உங்களுக்கு புரியும். அஸ்ட்ராலஜி ஸ்டூடெண்ட் எல்லாம் நோட்ஸ் எடுத்து வச்சுங்க. ஸோ எங்ககிட்ட வந்தவொடனே ஸ்பெஷல் கிளாஸஸ் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா நிறைய வகுப்புகள் நடத்துகிறோம். நட்சத்திர வகுப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தசாபுக்திகள் வகுப்பு தனியாக இருக்குது. எல்லாம் 30 மணி நேரம் ரெக்கார்டிங் கம்ப்ளீட்டாக. ஸோ டீட்டெயிலாக இருக்கும் ரெக்கார்டிங். டெலிகிராம் ஆப் மூலியமாக கொடுக்குறோம். ஸோ எல்லாமே இருக்குது கம்ப்ளீட்டாக. திதி யோக கரணம், லக்ன புள்ளி, லக்னத்தை பற்றி ஸோ டீட்டெயிலாக எல்லாமே 30 மணி நேர வகுப்பு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 10 டாப்பிக்கில் வகுப்பு இருக்குது. ஸோ சிறப்பு வகுப்பில் கலந்துங்கன்னா தாராளமாக எங்ககிட்ட கலந்துக்கலாம். ஸோ சிறப்பு வகுப்பு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸுக்கு, அதாவது 1 ஹவர் கிளாஸுக்கு 50 ரூபா தான். ஸோ 30 மணி நேர வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1500 ரூபாவுக்கு தான் கிடைக்கும். மற்றவங்களாம் 30 மணி நேரம் வகுப்பு எடுத்தாங்கன்னா வந்து 3000 ரூபா, 5000 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்கள் வெறும் 1500 ரூபா கட்டி 30 மணி நேர வகுப்பு நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ சிறப்பு வகுப்பு மாணவர்கள்லாம் சேர்ந்துடலாம். அதே மாதிரி எங்ககிட்ட இலவச ஜோதிடமும் நாங்கள் வந்து சொல்லித்தரோம். அடிப்படை ஜோதிடம் இலவசமாக சொல்லித்தரோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எனக்கு ஜோதிடமே தெரியாது சார், இது வரைக்கும் நான் ஜோதிடம் படித்ததில்லை அப்படின்ற இருக்கவங்களாம் என்னோடய நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். ஸோ நீங்களும் வந்து சிறப்பு வகுப்பு யாருன்னா படிக்கணும்னு விருப்பப்பட்டாலும் இந்த வாய்ஸ் மெசேஜை கேட்டுட்டு, ஸோ நட்சத்திரத்தை பற்றி 30 மணி நேர வகுப்பு இருக்குது, தசாபுக்திகளை பற்றி 30 மணி நேர வகுப்பு இருக்குது, GKR rules அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 விதிகளை கொடுத்துருக்கோம். எல்லாமே வாய்ஸ் மெசேஜில் தான் கொடுத்துருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா 30 மணி நேர வகுப்பு. ஸோ நீங்கள் எந்த வகுப்பில் வேணாலும் சேரலாம். எங்களை எப்போ வேணாலும் நீங்கள் அனைவரும் தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9962096308. என்னுடைய நேம் வந்து ஜோதிடர் கணேசன், GKR Astrovision, Chennai, Chromepet. வாழ்க வளமுடன். சிவாய நம. உங்கள் ஜோதிடர் கணேசன்.